வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த 2 மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாசம் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் கலைகள் ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை தரக்கூடிய சுக்கிர பகவானோட சேர்ந்து 12ஆம் வீட்டுல இருக்கிறது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ இந்த ஆகஸ்ட் மாசம் கன்னி ராசியினருக்கு அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால வியாபாரம் செய்யறவங்களுக்கு பல இடங்கள்ல இருந்து பல வழிகள்ல இருந்து வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பல இடங்களை பல ஊர்களை சுற்றி உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்துவீங்க. வேலை செய்யறவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்ல ஒரு நல்ல வேலைக்காக வேற ஒரு ஊருக்கு வேற நாட்டுக்கே போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அந்த மாதிரி போனீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அட்டகாசமா நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர் கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்றவங்க இந்த மாசத்துல ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா விண்ணப்பிக்கலாம், அது உங்களுக்கு நல்லதை பயக்கும். வெளிநாட்டுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்க அப்ளை பண்ணலாம். இல்ல ஏதாவது எக்ஸாம் ட்ரை பண்றீங்க, இந்த IELTS மாதிரி உங்களுடைய கம்யூனிகேஷனை டெவலப் பண்றதுக்காகவும் அது சம்பந்தப்பட்ட சர்டிபிகேஷனுக்காக பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா ட்ரை பண்ணலாம். விசா அப்ளை பண்றதுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா பண்ணலாம். ஏன்னா இந்த மாசம் கன்னிராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் இந்த மாசம் முழுவதுமே 7வது வீட்டிலேயே இருக்கிறதால உங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு முக்கியமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. அந்த முடிவை எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்காலத்துக்கு எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நேர்முறையான முடிவுகளை நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமா இருக்கும். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பார்ட்னர் கிட்டயோ, அது பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், உங்களுடைய பேரண்ட்ஸா இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யார்கிட்டயாவது கேட்டு ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த முடிவை எடுக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்த வருஷம் 3வது மாசத்துல இருந்து மார்ச்ல இருந்து கெண்டக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவாரு. அதனால எதா இருந்தாலுமே சரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உஷாரா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்னதான் சனி பகவான் வந்தாலுமே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னாக்கா இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால உங்களுடைய உழைப்பு கட்டாயம் வீணாகாது அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருக்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி ஓரளவுக்கு உங்களை சுற்றி சந்தோஷத்தை கொடுக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கலாம். வேலை செய்யற இடத்துல புதுசா ஏதாவது விஷயத்தை கத்துக்கலாம். ஒரு சிலர் புதுசா ஏதாவது கோர்ஸுக்கு போய் சேர்ந்து படிப்பாங்க. ஆக மொத்தம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கல்வியில அவங்களுடைய ட்ரைனிங்ல சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் 12வது வீட்டுல புதன் பகவானோட சேர்ந்து வக்கர சனி பகவான் மூலமாக செல்வாக்க பெறுவாரு. இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து சனி பகவான் கிட்ட இருந்து கரண்ட்டை வாங்கி உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமான ஒளியை வீசுவதற்காக சுவிட்ச போடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது நீங்க, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல கன்னிராசிக்காரங்க பாக்குறதுக்கு ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க. ஒரு தேஜஸ் தெரியும் உங்ககிட்ட, கொஞ்சம் அழகாவும் இருப்பாங்க. அதனால இது உங்களுடைய வீட்டுல சரியான ஒரு சூப்பரான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வீட்டுக்கு நிறைய உறவினர்கள் வந்து போகலாம், இல்ல நீங்க உறவினர்கள் வீட்டுக்கு போகலாம். அப்படியும் இல்ல அப்படின்னாக்கா ஏதாவது டூர் அடிக்கலாம், உல்லாச பயணமா இருக்கலாம், இல்லனா ஆன்மீக சுற்றுலாவா இருக்கலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல நீங்க வெளியூருக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் உங்களுடைய மனசுக்கு ஆறுதலா சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டுல வக்ர நிலையில இருக்கிறதாலையும், சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் தன்னுடைய செல்வாக்கை செலுத்துறதாலையும் ஆகஸ்ட் மாசம் ஆரம்பத்துல 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், கொஞ்சம் வீக்கா இருப்பீங்க. ஆனா அதுக்கப்புறமா ஆகஸ்ட் மாசத்தின் இரண்டாம் பாகம் 15ஆம் தேதிக்கு பிறகு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. இதுவரைக்கும் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தாலும் இனிமே அது எல்லாமே சுமூகமா முடியும். ஒரு அந்யோன்யம் ஏற்படும், காதல் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடுங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அபரிவிதமான முன்னேற்றத்தை காண்பீங்க. பர்சனல் லைஃப்ல நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. வீட்டுல வெளியில வேலை செய்யற இடத்துல இருக்கிற பிரஷரை வீட்டுல கொண்டு வந்து காட்டாதீங்க. முக்கியமா இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். நீங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பமே ஒட்டுமொத்தமா சிரிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷம் உங்களையும் வந்து தொத்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சிறு சிறுன்னு கொஞ்சம் கடுப்பா இருக்கீங்க, டென்ஷனாவே இருக்கீங்க அப்படின்னாக்கா அது உங்களுடைய குடும்பத்திலையும் இம்பாக்ட் பண்ணும், அது திரும்பவும் உங்களுக்கே ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதனால என்ன நடந்தாலும் சரி சந்தோஷமா இருங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்தில் கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் கோல் சாரங்களின் அடிப்படையில இந்த மாசம் முழுவதுமே ஏழாவது வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால, கூடவே சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்க்கையால, செவ்வாய் பகவான் குரு பகவானுடைய அந்த கூட்டணியால ஏற்பட்ட குருமங்கள யோகத்தால கன்னிராசிக்காரர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வெளிநாடுக்கு போறதுக்காக பிளான் பண்ணலாம், வெளிநாடு போறதுக்காக அப்ளை பண்ணலாம். விசா சம்பந்தப்பட்ட இந்த PR சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு பகவான் சுகபோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். கூடவே அதி முக்கியமான 5 கிரகங்கள் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில மிக சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் நல்லா இருக்குங்க, குடும்ப உறவுகள் ஓகேங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எப்படி பார்த்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கு. ஒரு சிலருக்கு வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், போனஸ், டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. அட்லீஸ்ட் அது கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை, ஒரு பிள்ளையார் சுழியை இந்த மாசத்துல நீங்க போடுவீங்க. அது உங்களுடைய உழைப்பின் மூலமா உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க வேலை செஞ்சிருப்பீங்க, கடினமா உழைச்சிருப்பீங்க, வேர்வை செஞ்சிருப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் தங்க நகைகளை வாங்குவீங்க, இடம் மனை நிலத்தை வாங்குவீங்க, வண்டி வாகனத்தை வாங்குவீங்க. உங்களுடைய சொத்து மதிப்பை உயர்த்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் ஏற்றம் இறக்கங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த ENT தொடர்பான கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை வரலாம். ஒரு சிலருக்கு இந்த ஷோல்டர் பெயின், ஜாயிண்ட் பெயின் வரலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட, செரிமானம் சம்பந்தப்பட்ட, வயிறு உப்புசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால உஷாராயிருங்க. இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்த வாடிக்கையாளர்களா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, ஓனரா இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு கிளைண்ட், ஒரு கஸ்டமரா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் இனிமே அவங்களே உங்களை அரவணைச்சு போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலைக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில். நிறைய பேருக்கு இன்டர்வியூ அமையலாம், இன்டர்வியூல செலக்ட் ஆவீங்க. நிறைய ரவுண்ட் நீங்க இது வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு மன அழுத்தம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே குறைத்து மன நிம்மதிக்கான மாதமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, என்னடா வேலை இது, இந்த வேலையை விட்டு போயிடலாமா, பேசாம சன்னியாசியா போயிடலாமா, வேலையும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை, நண்பர்களும் சரியில்லை, காதலும் சரியில்லை, திருமணமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெக்ஸா இருப்பீங்க. இந்த காலகட்டம் கட்டாயமா இந்த ஒரு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்க. நிறைய பேரு இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிருக்கீங்க, பேசியே சண்டை வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு என்னப்பா என்னை பத்தி உனக்கு தெரியாதா, தெரியாம அந்த டைம்ல கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சுமூகமா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான மாதமா இது இருக்கும். அதே போல மிகப்பெரிய தொழில் முனைவோராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல முதலீட்டுல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சால்வ் ஆயிடும். நிறைய பேருக்கு தொழில் நல்லா இருந்தாக்கா சொந்த வாழ்க்கை நல்லா இல்ல, சொந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னாக்கா தொழில் டோட்டலா படுத்திருக்கு, வருமானம் இல்லாம இருக்கு, அப்படி இல்லைன்னா இது ரெண்டுமே இல்ல. இந்த மாசம் 10ஆம் தேதிக்கு பிறகு சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, களை கட்ட போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயம் முன்னேற்றம் இருக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட 2025 12 ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா 12 ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. யார்கிட்டயும் கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மத்தவங்க வாங்குற கடனுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை நல்லா பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய சீக்கிரட்டை சொல்லாதீங்க. இந்த கிரெடிட் கார்டை யார்கிட்டயாவது கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த காலகட்டத்துல நெருப்பு வடிவத்துல இருக்கிற சிவபெருமானின் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது நல்லது. கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இவங்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்கா தொடர்ந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுச்சிக்கிறது எப்பயுமே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளில போகும்போது விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு 3 முறை சுத்திட்டு நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை தொடர்வது வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.